வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தாங்கனாக்கா பல் இல்லைன்னா கூட அவங்க முறுக்கு சாப்பிடணுன்னு ஆசைப்படுவாங்க. அதுக்காக ஒரு சின்ன டிப்புங்க. இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா வந்து மிக்சியில் போட்டிருக்கேன். அதோட கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டேன். அது வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன் சேர்கிறதுக்காக கூடுதலாக போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது ரெண்டையும் வந்து போட்டு மிக்சியில் விட்டு விட்டு இயக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கோர்ஸாக பவுடர் வரணும். பாருங்கள், இந்த மாதிரி கோர்ஸாக பவுடர் மாதிரி பண்ணியாச்சு. ஒரு சிலர் இப்படியே சாப்பிட பிரியப்படுவாங்க. ஆனால் நாங்கள்லாம் வந்து இதுலேயே வந்து கொஞ்சமாக ஊறுகாய், அதாவது தொக்கு, கொஞ்சம் ஸ்வீட்டிஷாக தொக்கு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த தொக்கு கொஞ்சம் சேர்த்துட்டு அரைப்போம். அது மாதிரி அரைக்கிறப்ப கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுலேயே உப்பு காரெல்லாம் கலந்துட்டு இதை எந்த முறுக்கு வேணாலும் பண்ணலாங்க. காரம் போட்ட முறுக்கு, காரம் போடாத முறுக்கு. காரம் போடாத முறுக்குனாக்கா இந்த மாதிரி தொக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை ரன் பண்ணணும். மறுபடியும் சும்மா விப்பர் மோடில், பல்ஸ் மோடில் வச்சுட்டு ரன் பண்ணால் இந்த மாதிரி பவுடர் ஆகிடும். இப்போ இதை அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுலேயே உப்பு காரம் எல்லாம் கலந்துருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.